ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் உங்கள் ஆனந்த். இன்றைக்கி வந்து போஸ்ட் மார்க்கெட் பார்த்துருவோம். இன்றைக்கி புதன்கிழமையோட போஸ்ட் மார்க்கெட் பார்த்திங்கன்னா, நம்ம எஸ்டர்டே நம்ம சொல்லியிருந்தது என்ன லெவல் சொல்லியிருந்தோம்னா, டவுன் சைடில் 24,350 டவுன் சைட் லெவல் சொல்லியிருந்தோம். ஆக்சுவலாக இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா காலையிலேயே உங்களுக்கு கிளியராக தெரிஞ்சிருக்கும், மார்க்கெட் வந்து அப் சைடில் தான் போக போகுது அப்படின்றது. என்ன ரீசன், காலையில் பார்த்தீங்கன்னா 5 மினிட்ஸ் கேண்டில் கேப் அப்பில் ஓப்பன் ஆகி கீழே டவுனில் வந்து முடிச்சு, அந்த 5 மினிட்ஸ் கேண்டில் வந்து நான் முன்னாடியே சொன்ன மாதிரி எந்த சைடு பிரேக் அவுட் பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளியராக தெரிஞ்சிருக்கும். ஆல்ரெடி 5 மினிட்ஸ் கேண்டில் பெரிய கேண்டில் இறக்கி கீழே கொண்டு வந்து நிப்பாட்டிட்டு அங்கேருந்து பிரேக் அவுட் கீழே டவுன் சைடு பிரேக் அவுட் பண்ணாமல் மேலே அப் சைடில் தான் வந்து பிரேக் அவுட் பண்ணியிருப்பாங்க. அப்போயே நம்மளுக்கு தெரிஞ்சிருச்சு மார்க்கெட் வந்து மேலே அப் சைடில் தான் போக போகிறாங்க அப்படின்றது. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இன்றைக்கி ஒரு பாக்ஸ் தேரி ஒன்று கிடச்சிருக்குது. ஸோ இது வர்ற நாட்களுக்கு நம்மளுக்கு ஒரு வேல்யூபிளான லெவல்ஸாக இருக்கும். நம்ம சொன்னது நம்ம எதிர்பார்த்தது கீழே தான் இறங்கும்னு சொல்லிட்டு நம்ம எதிர்பார்த்தோம். ஆனால் இன்றைக்கி நடந்திருக்குது மேலே போயிருக்குது. ரீசன் நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன், 5 மினிட்ஸ் கேண்டில் எந்த பக்கம் வந்து பிரேக் அவுட் பண்ணுதோ அந்த பக்கம் தான் மார்க்கெட் லெவல் டைரெக்ஷன் எடுக்கும் அப்படின்றது ஆல்ரெடி பார்த்திங்கனாலே தெரியும். நீங்கள் அடிஷ்னல் கன்ஃபர்மேஷன் பார்க்குறதுக்கு திங்கட்கிழமையோட 5 மினிட்ஸ் கேண்டில் பாருங்கள், எந்த பக்கம் பிரேக் அவுட் பண்ணியிருக்குன்றது. அந்த இதை வந்து கீழே வந்து பிரேக் அவுட் பண்ணவே இல்லை. அந்த ப்ளூ கலர் லைன் போட்டிருப்பேன் பாருங்கள், ஹரிசாண்டல் லைன் போட்டிருப்பேன் பாருங்கள், அதை வந்து பிரேக் அவுட் பண்ணவே இல்லை. பக்கத்தில் வந்துட்டு திருப்பி மேலேயே போய் பிரேக் அவுட் பண்ணி அப்படியே மேலே போயிருக்காங்க. மேலே போன லெவல் கரெக்டாக எந்த லெவல்னு பார்த்தீங்கன்னா நம்ம கொடுத்த அதே லெவல் டார்கெட் லெவல் தான் 24,200. நம்ம எஸ்டர்டே நம்ம என்ன லெவல் கொடுத்துருந்தோமோ திங்கக்கிழமை சேம் அதே லெவலில் தான் போய் முடிச்சு வச்சுருப்பாங்க. இன்றைக்கி உங்களுக்கு க்ளீனாக 52 எல்லாமே போட்டு காமிச்சிருப்பேன். ஆக்சுவலாக வந்து இன்றைக்கி வந்து மார்க்கெட் வந்து டவுன் சைடு வர்றது தான். நான் உங்களுக்கு ஸ்கேல் வச்சு அளந்து காமிக்கிறேன் பாருங்கள். டவுன் சைடு வர்ற மார்க்கெட்டை தான் மேனிப்புலேட் பண்ணி எல்லோரும் என்ன பண்ணியிருக்காங்கன்னா மார்க்கெட்டில் அப்சைடில் போய் முடிச்சு வச்சுருக்காங்க. கீழே அதே 190 பாயிண்ட்டு உங்களுக்கு போட்டு காமிச்சிருக்கேன். மேலே பார்த்தீங்கன்னா கரெக்டாக எந்த லெவல்லேருந்து நம்ம எடுத்தோமோ அதே லெவலில் மேலே போய் கொண்டு போய் காமிச்சு நிப்பாட்டி பார்க்குறேன், காமிச்சிருக்கேன் பாருங்கள். எந்த அளவுக்கு கரெக்டாக அக்யூரேட்டாக ஒர்க் ஆயிருக்குன்றது. அதே 190 பாயிண்ட்டு கரெக்டாக 194 பாயிண்ட் வரும். நான் கொஞ்சம் மேலே எக்ஸ்டெண்ட் பண்ணி வச்சுருக்கேன், உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் எந்த அளவுக்கு கரெக்டாக அதை மேனிப்புலேட் பண்ணியிருக்காங்கன்றது. ஸோ இந்த மாதிரி நம்ம லெவல்ஸ் எல்லாமே உங்களுக்கு கண்டினியூவாக தெரியணும் அப்படின்னா நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.